நம சிவாயா. இந்த ஜிப்ளி ஜப்பாலி ஆஞ்சநேயர் இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து வர்றதுக்கு மக்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏறணும் படி. அந்த 6 மணிக்கு மேலே இங்கே யாரும் வர முடியாத சூழ்நிலை இந்த வனத்தில். ஜப்பாலி ஆஞ்சநேயர் பயங்கர பவராக இருக்கார். நான் போயிட்டு வந்துட்டேன். இந்த வண்டியில் இந்த பாதையில் தான் போனேன். இன்னைக்கு வந்து 7/6/2024. கூடிய விரைவில் இந்த இடம் வந்து ஆட்டோ டாக்ஸி போகிற வழியாக ஆகணும்னுட்டு எனக்கு ஜப்பாலி ஆஞ்சநேயர் ஒரு தியானம் மூலமாக எனக்கு உணர்த்தினார். அந்த வணங்கும் போது நமக்கு இமயமலை பாபா தான் வந்து கண்ணில் தெம்பட்டார். கூடிய விரைவில் இந்த பாதை பார்த்துக்குங்க. இந்த டேம் இருக்குது, இந்த பக்கம் டேம் பாலம். இந்த இடம் வந்து கூடிய விரைவில் வந்து படி வழி இல்லாமல் இந்த வழி வந்து ஆட்டோக்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்ஸி போகும் வழியாக ஜப்பாலி ஆஞ்சநேயரை பாமர மக்களும் சராசரி வயதானவர்களும் போய் பார்க்கக்கூடிய அளவுக்கு இது மாறும். இந்த பாதை வந்து அப்படிதான் மாறும் என்பதை இன்னைக்கு 7/6/2024 நாகம்மா அவர்கள் இங்கே கால் பதித்து இங்கே பிரார்த்தனை செய்துட்டு போறாரு. இந்த வழி கூடிய விரைவில் ஜப்பாலி ஆஞ்சநேயர் பார்க்க வரவர் வயதானவர்களும் முதியோர்களும் குழந்தைகளும் முடியாதவர்களும் அவரை போய் பார்க்கும் அளவிற்கு இந்த பக்கம் டாக்ஸி ஆட்டோக்கள் எல்லாம் போகும் என்பதை எனக்கு ஜப்பாலி ஆஞ்சநேயர் உணர்த்திருக்காரு. இந்த டேட்டை சொல்லிட்டு போறேன். கூடிய விரைவில் அடுத்த முறை வரும்போது இந்த பாதை வந்து ஒரு போக்குவரத்து பாதையாக அமையும். நம சிவாய. இப்போ நான் போயிட்டு இருக்கேன்.